Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மவுத் வாட்டரிங் ginger pickle தான் பார்க்க போகிறோம். ஒரு இஞ்சி தொக்குன்னு நீங்கள் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த இஞ்சி தொக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: நல்ல திக்கான புளிங்க கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா துருவி வச்ச இஞ்சி தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கோகோனட் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது வந்து நம்ம வந்து அதாவது ஒரு டீப் பேன், அதாவது கடாய், இலுப்பு சட்டி எப்படி வேணா சொல்லலாம், அதில் தான் குக் பண்ண போகிறோம். இதை நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் ஊற்றின பிறகு எண்ணெய் லேசாக சூடான பிறகு இந்த இஞ்சியை எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த துருவின இஞ்சியை நல்லா அந்த எண்ணெயில் சாட்டே பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம்னே சொல்லலாம். ஆனால் கம்மியாக தானே எண்ணெய் விட்டுருக்கோம், அதனால இது ஃப்ரை எக்ஸாக்டான வேர்டு கிடையாது, சாட்டே தான் பண்ணுறோம் நம்ம. வீடியோ நான் ஸ்பீடப் பண்ணுறேன். எது வரைக்கும் சாட்டே பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் தான். அந்த கலர் வந்து எல்லோலேருந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறுது. பார்த்தீங்களா அந்த இஞ்சியோட கலர் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஸோ இஞ்சியோட கலர் கம்ப்ளீட்டாக மாறின பிறகு நம்ம செய்ய வேண்டிய அடுத்த வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, அது கம்ப்ளீட்டாக அந்த கலரே மாறிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வைக்கிறேன். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எது வரைக்கும் இதை வெயிட் பண்ணணும், எது வரைக்கும் இதை சாட்டே பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். பாருங்க, க்ளோஸ்அப்பில் காமிச்சு அந்த கலர் பாருங்க, கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்த இஞ்சிக்கும் இப்போ பார்க்குற இஞ்சிக்கும் கம்ப்ளீட்டாக கலர் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் அப் பண்ணிட்டு ஓரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அந்த இஞ்சி வந்து அப்படியே கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம போட வேண்டிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா அதோ இதுதான். அதாவது வந்து சின்ன வெங்காயம், இதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கலர் மாற வரைக்கும் தான், ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் நம்ம யூஸ்வலாக குக் பண்ணுவோம் இல்லையா, அந்த கலர் வந்து வெங்காயம் மாறுற வரைக்கும் அப்படியே சாட்டே பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதே ஸ்டைலில் பண்ணுங்க. ஆக்சுவலாக அந்த இஞ்சி வந்து நிறைய எண்ணெயை வந்து குடிச்சிருச்சுங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா வந்து மீதம் இருக்கிறது வந்து இந்த வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து தேங்காய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இவ்வளோதான். ஸோ அதனால எண்ணெய் வந்து தேவைப்படாது. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்க, வீடியோவை நான் ஸ்பீடப் பண்ணியிருக்கேன். இந்த குட்டி வெங்காயத்தை நல்லா சாட்டே பண்ணி அதோடைய கலர் மாறிடுச்சு பாருங்க. அதே தான் அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க பிளேட்ல. இதை நான் மறுபடியும் க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. ஸோ நீங்க சைட்ல இருக்கிறது அப்பவே நம்ம சாட்டே பண்ணிக்கிட்ட இஞ்சி. ஸோ அடுத்தது வெங்காயமும் முடிச்சாச்சுங்க. இப்போ வெங்காயத்துக்கு அடுத்தபடியா நம்ம எடுத்து போட வேண்டியது வந்து தேங்காய். இது ஒரு அற்புதமான ஒரு டிஷ்ஷுங்க. இது நீங்க வந்து தோசை, இட்லி, தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். தேங்காய் அதே மாதிரி சாட்டே பண்ணிக்கோங்க. எது வரைக்கும்னு கேட்டீங்கன்னா அந்த கலர் மாறுற வரைக்கும் தான். அதாவது அந்த வெள்ளை கலர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேங்காயில் அது வந்து அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக மாறும். அந்த தேங்காய் வந்து இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. மறுபடியும் நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன். கடைசியாக வந்து கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணால் போதும். ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி தான் உங்களுக்கு அதிக சமயம் எடுக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து வெங்காயம், அதுக்கப்புறமா தேங்காய் கம்மியான நேரம், கடைசியாக வந்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. கொஞ்ச நேரம் கூல் டவுன் பண்ண விடுங்க. கூல் டவுன் பண்ண பிறகு நீங்கள் அடுத்தது வந்து மிக்சியில் இதை போட்டு அரைக்க போகிறோங்க.
மிக்சியில் வந்து ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. எல்லாத்தையுமே நான் போடுறேன். அதாவது தேங்காய், கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறமா வெங்காயம். இதெல்லாம் கூல் டவுன் ஆன பிறகு போடுங்க. ஒரு 5 to 10 minutes wait பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஃபைனாக கிரைண்ட் பண்ண தேவையில்லைங்க. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. கிரைண்ட் பண்ண பிறகு இதோ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த திக்கா வந்து ஒரு புளி கரைச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இந்த கடாயில ஊற்ற போறோம். அந்த கடாயை நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த இருப்பு சட்டியை அந்த எண்ணெயெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இந்த இலுப்பு சட்டியில வந்து நீங்க அந்த புளியை ஊற்றின பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடிங்க. அதுக்கப்புறமா நம்ம pickle செய்யறோம் இல்லையா, அதாவது தொக்கு செய்யறோம், அதனால தேவையான அளவு காரப்பொடி, சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நான் பாருங்க 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க, ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. 5 ஸ்பூன் கரெக்டான அளவு. அதுக்கப்புறமா இப்போ நான் போட்டது நம்மளுடைய ஸ்மெல் என்ஹான்சர், ஃப்ளேவர் என்ஹான்சர், பெருங்காய பொடி போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த புளியோட நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த புளி பாயில் ஆக ஆரம்பிக்கும் பாத்தீங்களா, அந்த பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு. உப்பு அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணுங்க உப்பு. நம்ம வீட்டில் எப்பவுமே பிங்க் சால்ட் தான் ஆட் பண்றோம். ஸோ அப்படியே கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் போக போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லைட்டாக ஒரு அதனுடைய அந்த திக்னஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். பாருங்க, ஒரு மாதிரி பாயில் ஆரம்பிச்ச பிறகு நம்ம அப்போதே நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா. என்னெல்லாம் கிரைண்ட் பண்ணோம், அதாவது இஞ்சி எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறமா தேங்காய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா இந்த வெங்காயம். பாருங்க எப்படி ஃபண்டாஸ்டிக்காக வந்து பாயில் ஆகிட்டு வருது பாருங்க. ஸோ இது நாலுத்தையும் எடுத்து நம்ம கிரைண்ட் பண்ணி ஒரு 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 கோர்ஸ் பேஸ்ட் மாதிரி ஒன்று செஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொதி வரத உடனே அதை வந்து நீங்க அதை ஆட் பண்றதுக்கான சமயம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த புளி. இந்த நேரத்துல இந்த அரைச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அது ஆக்சுவலா வந்து இது கம்ப்ளீட்டா வந்து டிசால்வ் ஆகாதுங்க. இது ஒரு திக் பேஸ்டா மாத்திரும் அதை. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம இந்த அல்வாலாம் கிண்டுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி என்னோட போன வீடியோ டொமேட்டோ தொக்கு ஒன்று நான் செஞ்சிருப்பேன், அதையும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரியே லைட்டா அப்படியே ஸ்டிர் பண்ணிக்கிட்டே வாங்க, கிண்டிக்கிட்டே வாங்க. பாருங்க நான் எப்படி பண்றேங்கிறத நீங்க பாருங்க. பாருங்க அப்படியே அதை கிண்டிக்கிட்டே வாங்க. ஏன்னா அடி பிடிக்க கூடாது. அதாவது வந்து கிளறணும் கிண்டணுங்க, கிளறணும் கிண்டணும், கிளறணும் கிண்டணும். அது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நல்லா கொதிக்க கொதிக்க அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நான் ஆட் பண்றது வந்து பவுடர் ஜாகரிங்க.
வெல்லம் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்காது இது. லைட்டாக வந்து ஒரு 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 ஸ்வீட்னஸும் இந்த தொக்குல நம்ம கொண்டு வரோம். அதுக்காக தான் இந்த பவுடர் ஜாகரி ஆட் பண்ணுறோம். பவுடர் ஜாகரி ஆட் பண்ண பிறகு பாருங்க, அந்த கிண்டுற ப்ராசஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படியே குறுகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குறுகி வரும்னா அப்படியே ஒரு மாதிரி திக்கனாய் அப்படியே ஒரு அல்வா மாதிரி அப்படியே ஒரு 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 திக் பேஸ்டா வந்து நிற்கும் பாருங்க. பாத்தீங்களா? அதோ இதுதான். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய வந்து இந்த தொக்கு செய்வதற்கான ப்ராசஸ் ஆல்மோஸ்ட் முடிவடைந்து விட்டது. இப்போ கடைசியாக நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா தாளிச்சு கொட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மினி பேன் எடுத்துக்கோங்க. அந்த மினி பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கேங்க ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு தேவைன்னா சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிச்சு வந்த பிறகு நான் ஆட் பண்ணுறது வந்து சிவப்பு மிளகா. சிவப்பு மிளகா வந்து ஒரு 4 பாதி பீஸ், அதாவது 2 சிவப்பு மிளகா 4 துண்டா போட்டு கருவேப்பிலையும் போட்டு அப்படியே இப்போ நம்ம வந்து தாளிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த இதில் கொட்ட போகிறோம் அதை. அவ்வளோதாங்க. ஃபண்டாஸ்டிக்காக நம்மளுடைய இஞ்சி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலாக கேரளா சைடில் வந்து இஞ்சி புளின்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து இஞ்சி தொக்குன்னு சொல்கிறோம். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஃபண்டாஸ்டிக்கான இஞ்சி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, தயிர் சாதம் எல்லாத்தோட நீங்கள் தொட்டு சாப்பிடலாம் அதை. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.